எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொலைந்த பணம், தொலைத்த பணம், தங்க நகைகள், ஏமாந்த பணங்கள், சொத்துக்கள் இதை செய்த ஒரே வாரத்தில் உங்களிடம் வந்து சேரும். முழு நம்பிக்கையுடன் செய்யுங்கள், 200% பலன் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். எப்பவுமே மருத்துவர்கிட்ட போகிறோன்னு வச்சுக்கோமே, மருத்துவம் பாதி, நம்மளுடைய நம்பிக்கை பாதி. நம்ம நினைப்போம் இல்லைங்களா, இந்த டாக்டர்கிட்ட போனாக்கா நம்ம உடல்நிலை சரியாக போயிடும் அப்படின்னு நம்ம நினைப்போம். கொஞ்சமாக கோல்டு பிடிச்சிருக்கு எனக்கு, அதனால் தொண்டை ஒரு மாதிரி இருக்குது, பேச முடியல. இருந்தாலும் பிள்ளைங்களுக்கு இந்த வீடியோவை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி போடுறேன். இது என்னைய தினத்தில் செஞ்சு வைக்கலாம். முருகனை நினைத்து நீங்கள் இன்றைக்கே கூட செய்யலாம். இதுக்கு நாலு கிழமை எதுவும் கிடையாது. இப்போ தொலைத்த பணம் அப்படின்னா எங்கேயோ எடுத்துகிட்டு போகிறோம். அது இப்போ அது வந்து நீங்கள் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்சோமா, எனக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தொலைச்சோமான்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் இப்போ இந்த ஒரு நாளில் தொலைச்சிட்டிங்க, 2 நாளில் தொலைச்சிருது, எங்கேயோ வச்சிட்டேன், அது என் கைக்கு கிடைக்க மாட்டேங்குது, இல்லை நான் யாரோ எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம். அடுத்தது பணம் கொடுக்குறோம் ஒருத்தவங்கிட்ட, நம்பி தான் கொடுக்குறோம், அவங்கள நம்பி இவங்க நம்மளுக்கு திரும்ப கொடுத்துருவாங்க, இந்த பணம் நம்மளுக்கு ஏதோ ஒரு வட்டி வந்ததுன்னா அதை வாங்கி நம்ம ஒரு ஒரு செலவுக்கு வச்சுக்கலாம். இப்போ ஏழைங்க, இந்த முதியோர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா, அவங்க ஒரு ஆசைப்பட்டு தான் அந்த வட்டி வந்ததுன்னா மருந்து மாத்திரை வாங்கலாம் அப்படின்ற ஒரு பட்சத்தில் தான் அந்த பணத்தை கொடுக்கறது. பணத்தை வச்சுக்கிட்டே ஏமாத்துறது, இந்த மாதிரி ஒரு பொழுதும் செய்யாதீங்க. சப்போஸ் உங்கள்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொண்டு போய் கொடுத்துடுங்க. அது என்னைக்கா இருந்தாலும் நம்மளுக்கு கடன் கடன் தான். அதை நம்ம ஏதாவது ஒரு வழியில் நம்ம திருப்பி செலுத்தியே ஆக வேண்டும். சரிம்மா, இப்போது முருகனை நினச்சி இதை நம்ம செய்கிறோம். நேற்று தான் தைப்பூசம் முடிஞ்சுது. தைப்பூசத்தன்னைக்கு அம்மா வேலை கொடுத்து சக்தியை கொடுத்து அந்த தைப்பூசத்தில் நம்ம ரொம்ப அருமையாக போய் எனக்கு சக்தி கொடு சக்தி கொடுன்னு தான் நம்ம கேட்டுட்டு வந்தோம். சரி, இந்த மாதிரி முருகனை நினச்சி நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் கொடுத்த பணம், ஏமாந்த பணம், யாராவது நகையை நிறைய பேர் எனக்கு என் பணத்தை வாங்கிட்டு ஏமாந்துட்டாங்க, என் பணத்தை வாங்கி ஏமாற்றிட்டாங்க, என் பணத்தை வாங்கி ஏமாற்றிட்டாங்கன்றது நிறைய பணம், நிறைய விஷயம். கொடுக்குற இடத்த கரெக்டாக கணிச்சு கொடுங்க. இது கம்மி வட்டியாக இருந்தாலும் எனக்கு கரெக்டாக வரணுன்ற மாதிரி செஞ்சு நீங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லது. சரி, தெரியாமல் செஞ்சிட்டம்மா, இப்போ அந்த பணம் என் கைக்கு வரணும், நான் என்னுடைய சேமிப்பே அதுதான், என் கணவருக்கு தெரியாமல் செஞ்சிட்டேன் இந்த வேலையை, என் கணவருக்கு தெரிஞ்சு என்னை வெட்டியே போட்டுருவார் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் சொல்கிறீங்க. ஏன்னா நகைகளை பழகிற ஃப்ரெண்ட்ஸுங்க என்ன பண்ணுவாங்க, நம்மள்ட்ட அந்த மாதிரி பேசி வாங்கிடுவாங்க. திருப்பி அந்த நகையை மூக்கிறதுக்கு அவங்கக்கிட்டேயும் வசதி இல்லாமல் இருக்கலாம், அவங்கக்கிட்டேயும் பண வசதி இல்லாமல் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம அவங்களுக்கு பணம் வரணும், எனக்கு அவங்க கொடுக்கணும் அப்படின்னு ஒரு வேண்டுதலை வைங்களேன். அதுவும் முருகப்பெருமானை நினச்சி நீங்கள் வேண்டுனீங்கன்னா உங்களுக்கு 100% பலன், 200% பலன் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று தான் இது. இது இப்போ நான் ஒன்று சொல்ல போகிறேன், அதை நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. என்னென்னா, ஏர் டைட் கண்டெய்னர் இருக்கும் இல்லைங்களா, நல்லா சில்வர் பாக்ஸ் கூட போதும். இந்த டிஃபன் பாக்ஸ்லாம் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி உபயோகப்படுத்தாத சில்வர் பாக்ஸ் இப்போலாம் நிறைய தாம்பூலத்தில் இந்த சில்வர் டப்பா போட்டு நமக்கு கொடுக்குறாங்க. அந்த டப்பாவை கூட நம்ம இதுக்கு பயன்படுத்திக்கலாம். அந்த டப்பாவை எடுத்து வச்சு அதுக்குள்ளார என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மஞ்சள் தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சள் தூளை அதில் ஃபுல்லாக அந்த டப்பாவில் ஃபுல்லாக நிரப்ப வேணாம், சும்மா அப்படி தூவி விடுங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் குங்குமத்தை போடுங்க, அதுக்கு மேலே கொஞ்சம் பச்சரிசியை போடுங்க. இது எல்லாத்தையும் அப்படியே அந்த டப்பாவில் பரப்பிடுங்க. இதை நீங்கள் விளக்கேற்றி வச்சுட்டும் செய்யலாம், விளக்கேற்றி வச்சுட்டு உட்காந்தும் செய்யலாம். முருகா, நான் என் பணத்தை ஏமாந்துட்டேன், என்னோட காசை ஏமாத்திட்டாங்க, அவங்களுக்கு பணம் வந்து எனக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு வேண்டுதலை வச்சுக்கிட்டே மன நிறைவாக அதை நினச்சிக்கிட்டே என் நகை எப்படியாவது எனக்கு அவங்க கொடுத்துடணும், என் பணத்தை எப்படியாவது கொடுத்துடணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வைங்க. முருகனை நான் வச்சுட்டேன், இதை நான் செஞ்சிட்டேன், எனக்கு பணம் வந்துருச்சுன்னு ஒரு நம்பிக்கை வைங்க. அதுக்கப்புறம் ஒரு வெற்றிலையில் அவங்க பெயரை எழுதுங்க. இந்த மாதிரி அவங்க பெயரை கூட எழுதணும் இல்லை, அந்த அவங்க பெயரை எழுதி அதுக்கு கீழே எத்தனை லட்சம் அவங்களுக்கு தரணுமோ, எத்தனை பவுன் உங்களுக்கு தரணுமோ அதை நீங்கள் எழுதுங்க. அதில் எழுதிட்டு அந்த வெற்றிலையை அந்த டப்பாக்குள்ளே வச்சிருங்க. அதுக்கு மேலே பச்சை கற்பூரத்தை வச்சிருங்க. இந்த பச்சரிசி, வெற்றிலை, பச்சை கற்பூரம், மஞ்சள் இது எல்லாம் சேரும் இடத்துல நம்மளுக்கு பாசிட்டிவே நடக்கும். இந்த வெற்றிலை வந்து நம்ம நினைப்போம், இன்னைக்கு ஒரு நாள் வச்சா நாளைக்கு அது வதங்கிடும். நான் ஒரு நாள் தாங்கும், நல்ல ஃப்ரெஷ் வெத்தலையாக வாங்கிக்கோங்க, ஒரு நாள் தாங்கும், மறுநாள் வரைக்கும். மூணாம் நாள் அந்த வெற்றிலையை எடுத்து ஓடுற தண்ணி இருந்தால் எல்லாத்தையுமே அந்த பச்சரிசியை பறவைக்கு தானமாக போடுங்க. இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக மனசு முழுவதும் முருகா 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 மட்டும்தான் இருக்கணும். முருகனான செல்வ கடவுள் தான் நமக்கு அந்த செல்வத்தை வாங்கி தர முடியும். இப்போ நம்மளுக்கு ஏமாத்துறாங்கன்னா அவங்க தான் நம்மளுக்கு மொதல் எதிரி இல்லைங்களா? உண்மைதானே?
நம்ம அவங்கள சாபம் விடுறதோ, அவங்க அப்படி போயிடணும் இப்படி போயிடணும்னு சொல்லாதீங்க. அவங்க நல்லா இருக்கட்டும்னே நினைங்க. நம்ம காசு வர வரைக்கும் நல்லா இருக்கட்டும், நம்ம பணத்தை திரும்ப கொடுத்துடணும்னு வேண்டிக்கோங்க. அவங்களுக்கு நல்லா வச்சு ஏன் பணத்தை கொடுத்துரு, என் முருகா என்னுடைய செல்வம் அது அப்படின்னு நீங்கள் கேளுங்களேன். நிச்சயமாக சொல்கிறாங்க, எழுதி கூட வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நீங்கள் நம்பிக்கை வச்சு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு அந்த பணம் நமக்கு திரும்ப கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேல் இருந்தால், சின்ன சின்ன வேல்லாம் இப்போ விற்கிது. பித்தளையில் 10 ரூபாய்க்கு வேல் கிடைக்கிது. இப்போ அழகழகாக அந்த இது விற்கிறாங்க இல்லைங்களா, அந்த பூஜை பொருட்கள் அங்கே விற்கிது. அந்த வேலை வாங்கிக்கோங்க. இன்றைக்கி செய்யுங்க, இல்லைன்னா வெள்ளிக்கிழமை செய்யுங்க, இல்லை சனிக்கிழமை செய்யுங்க. ஏன்னா எல்லாமே எப்படிக்குமே வளர்பிறை தானே. இன்றைக்கி செய்யுங்க, முகூர்த்த நாள். அதை நீங்கள் காலைல எழுந்து பிரம்ம முகூர்த்தத்தில் முடிஞ்ச அளவுக்கு இந்த விஷயத்தை பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சிங்கன்னா 100% பலன். ஏன்னா நம்ம என்ன கேட்குறோமோ அந்த பிரபஞ்சமாகப்பட்டது அந்த நேரத்தில் அந்த முருக கடவுள் இந்தா வாங்கிக்கோ. எல்லாருமே அந்த நேரத்தில் எழுந்து அந்த பூஜையை பண்ண போகிறதில்ல. எல்லாரும் அவங்கவுங்க அந்த நேரத்தை உறங்கிட்டு இருப்பாங்க. இப்போ நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்கும், விளக்கேற்றி வைக்கிறோமே, நான் எல்லாரும் எல்லாரும் தூங்குறாங்களேம்மா, நான் விளக்கேற்றலாமா? தாராளமாக ஏற்றலாங்க, எந்த தவறும் கிடையாது. விளக்கு மட்டும் ஏற்றுங்க, பூஜை மட்டும் பண்ணாதீங்க. பூஜைனா கற்பூர ஆரத்தி இதெல்லாம் அந்த நேரத்தில் காமிக்காதீங்க. ஏன்னா பிள்ளைங்கள்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, அந்த நேரத்தில் நம்ம கற்பூர ஆரத்தி காமிக்கக்கூடாது. விளக்கேற்றி வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி அந்த டப்பாவில் ஒரு வேலை வாங்கி அதில் போடுங்க. அந்த டப்பாவில் மூடி வச்சுருங்க. மூணாம் நாள் எடுத்து அந்த வேலை எடுத்து நம்ம முருகர் படத்துக்கிட்ட வச்சுட்டு, தவறு இல்லை வேல் வைக்கிறதுனால. அதுக்கு நம்ம பெரிய பெரிய வேல் வச்சாதான் அதற்குண்டான பூஜை புனஸ்காரங்கள்லாம் செய்யணும். இது சின்னதாக ஒரு மெலிசாதான ஒரு வேல் வாங்க சொல்கிறேன். அதை வச்சு நீங்கள் முருகனை வேண்டி நீங்கள் இதை செய்யும் பொழுது 100% நான் சொல்கிறேங்க, உங்கள் பணம் 3 நாட்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிவர்த்தி தெரியும். அதுவும் நீங்கள் இந்த சிறுவாபுரி முருகனை நினச்சி இதை செய்யுங்க. சிறுவாபுரி முருகன் நினைக்கோங்க, திருச்செந்தூர் முருகனை நினச்சிக்கோங்க, பழனி முருகனை நினச்சிக்கோங்க. எந்த முருகன் உங்களுக்கு, எந்த முருகன் உங்களுக்கு நல்லா பொருத்தமாக எனக்கு நல்லா ராசியாக இருக்கும்னு நினைக்கலாம், அந்த முருகன் நினச்சிக்கிட்டு இதை நீங்கள் செஞ்சு மூடி பூஜை அறையிலே வைங்க. அந்த வேலோட வெற்றிலையோட பச்சை கற்பூரத்தோட மஞ்சள் அரிசி நம்ம குங்குமம் இது எல்லாம் சேரும் இடத்துல நமக்கு பணம் கண்டிப்பாக அந்த வெற்றிலையில் எத்தனை லட்சம் எத்தனை நகை இதை எழுதுங்க. முக்கியமாக கண்டிப்பாக உங்கள் பணம் திரும்ப கிடைக்கும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவு.